கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி சார்பில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் அறுபத்தி இரண்டாவது வட்டம் வரதராஜபுரம் மேடு, என்ஜிஆர் காலனி, கிருஷ்ணமநாயுடு லேஅவுட், அய்யர் லேஅவுட், கிருஷ்ணாபுரம், ஜெயாநகர், பாலசுந்தரம் லேஅவுட், தனபால் லேஅவுட் பகுதிகளில் வசிக்கும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு மாநகர் கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி சார்பிலும், அதேபோல் அறுபத்தி ஐந்தாவது வார்டு சௌரிபாளையம், அண்ணாநகர் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் வசிக்கும் முன்னூற்று ஐம்பது ஏழை மக்களின் குடும்பங்களுக்கும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் உணவுப் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தளபதி இளங்கோ, சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, அறுபத்தி ஐந்தாவது வார்டு பொறுப்பாளர் மணிகண்டன், அறுபத்தி இரண்டாவது வார்டு பொறுப்பாளர் சிங்கை அன்பு, இலக்கிய அணி அமைப்பாளர் ராம்குமார், அக்ரி பாலு, சிங்கை பிரபாகரன், வக்கீல் சீனிவாசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.